ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். பூசணிக்காய் கொடுக்குமா? சக்தி சி செல்வராசு, மேல்பொடவூர், காஞ்சிபுரம் மாவட்டம். சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. அப்போது நான் ஆசிரியர் பணியில் இருந்தேன். காஞ்சிபுரத்திற்கு பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராஜகுளம் என்ற ஊரில் பணியாற்றி கொண்டு வந்தேன். என் நண்பர் ஒருவர், அவரும் என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர், காஞ்சிபுரத்தில் வசித்தவர். அவரும் நானும் மிதிவண்டியில் பேசிக்கொண்டே பள்ளிக்கு செல்வது வழக்கம். அன்று சனிக்கிழமை, அரை நாள் பள்ளிக்கு வேலை. வழக்கம் போல் இருவரும் மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்தோம். அன்று என் நண்பர் சோகமாக இருந்தார். முகம் வாடி இருந்தது. வழக்கமான கலகலப்பு இல்லை. என்னப்பா உன் முகம் வாட்டமாக இருக்கிறது, என்ன பிரச்சனை என கேட்டேன். அவர் சொன்னார், என் அப்பாவுக்கு நான் மட்டுமே ஆண் பிள்ளை, மூவர் பெண் பிள்ளைகள். அந்த மூன்று சகோதரிகளையும் நன்றாக படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணமும் செய்து வைத்தார். அவர் காலமான பிறகு என் சகோதரிகள் மூவருக்கும் எனக்கும் சொத்து தொடர்பாக வழக்கு ஏற்பட்டது. அவர்கள் மூவரும் சேர்ந்து நீதிமன்றம் போனார்கள். வழக்காடுவதற்கு அவர்களுக்கு வசதி இருந்தது. அந்த வசதி எனக்கு இல்லை. எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கிறது, என்ன செய்யறதுன்னு புரியல என்று சோகம் தவழ்ந்த முகத்தோடு சொன்னார். நாளை ஞாயிற்றுக்கிழமை நான் மேல்மருவத்தூர் போகிறேன், நீயும் வா, உன் பிரச்சனை பற்றி அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்கலாம் என்று அழைத்தேன். அங்கு ஒரு ஆசிரியர் குறி சொல்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். வழக்கு தொடர்பான இந்த பிரச்சனைக்கு கூட சொல்வாரா என்று கேட்டார். அங்கே சொல்வது குறியல்ல, அது அருள்வாக்கு. அது ஒரு பெரிய சக்தி. அருள்வாக்கு சொல்வது மட்டுமல்ல, பல சித்துக்கள் விளையாடுகிற அம்மா அது. பல அதிசயங்களை நடத்தி காட்டி பக்தர்களை நம்ப வைத்திருக்கிறது என்றேன். அது கேட்ட நண்பர், அப்படியா, உங்க அம்மா எல்லாம் கொடுக்குமா என்று கேட்டபடி மிதிவண்டியை ஓட்டிக்கொண்டே தன் வலது கையை ஒரு உருண்டை போல காட்டி பூசணிக்காய் கொடுக்குமா என்று கிண்டலாக கேட்டார். அது கேட்டு எனக்கு கோபம் வந்துவிட்டது. இதோ பார், விருப்பம் இருந்தால் வா, இல்லை என்றால் விட்டுவிடு, இந்த கிண்டல் எல்லாம் வேண்டாம் என்று கடுகடுத்தேன். உடனே நண்பர், இல்லை இல்லை, சும்மா விளையாட்டிற்கு கேட்டேன், கோபப்படாதே, நான் நாளைக்கு கண்டிப்பாக மருவத்தூர் வருகிறேன் என்றார். பின் பள்ளி சென்றோம். வேலை முடிந்து வீடு திரும்பினோம். நாங்கள் பேசிக்கொண்டது யாருக்கும் தெரியாது. இது பற்றி நாங்களும் யாரிடமும் சொல்லவில்லை. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நானும் நண்பரும் மருவத்தூருக்கு சென்றோம். அருள்வாக்கிற்கு பதிவு செய்தோம். மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் என் நண்பர் பெயரை அழைத்தார்கள்.
அவருடன் நானும் செல்ல முயன்ற போது என்னை அனுமதிக்கவில்லை. எனவே அவர் மட்டும் புற்று மண்டபத்திற்குள் சென்று அம்மாவின் எதிரே அமர்ந்தார். அம்மா அவரிடம், மகனே, நேற்று நீயும் உன் நண்பனும் என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள்? பூசணிக்காய் கொடுக்குமா என்று கேட்டாய் அல்லவா என்று கேட்டு உன் கையை நீட்டு என்று சொல்லி ஒரு வேப்பிலையை கிள்ளி அவர் உள்ளங்கையில் போட்டு உன் மற்றொரு கையை மேலே வைத்து மூடு என்றாள். அவ்வாறே அவர் மூடிய பின் திற என்றதும் கையை திறந்து பார்த்த நண்பர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆம், இளநீர் அளவில் அவர் கையில் ஒரு கல்யாண பூசணிக்காய். நேற்று சைக்கிளில் அமர்ந்தபடி பூசணிக்காய் கொடுக்குமா என்று எந்த சைஸில் கைவிரல்களால் காட்டினாரோ அதே சைஸில் இப்போது ஒரு கல்யாண பூசணிக்காய். அம்மா சொன்னாள், மகனே, இந்த கல்யாண பூசணிக்காயை மஞ்சள் துணியில் முடிந்து உன் வீட்டின் தெருவாசல் படியில் கட்டு, வழக்கில் வெற்றி தருகிறேன், உத்தரவு என்றாள். பூசணிக்காய் கொடுக்குமா என்று கிண்டலாக கேட்ட தன் துடுக்குத்தனத்தை எண்ணியும் வழக்கில் உனக்கு வெற்றியை தருகிறேன் என சொல்லிய அம்மாவின் கருணையை எண்ணியும் நண்பருக்கு அழுகை வந்துவிட்டது. அழுதபடியே பூசணிக்காயை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். உள்ளே நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொன்னார். இருவரும் காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தோம். அம்மா சொல்லியபடியே பூசணிக்காயை தெருவாசல் படியில் கட்டி வைத்தார். மூன்று நாட்கள் கழித்து பிரபலமான வக்கீல் ஒருவர் நண்பர் வீட்டிற்கு வந்தார். வழக்கு சம்பந்தமான எல்லா ஆவணங்களையும் படித்து பார்த்து, நியாயம் உன் பக்கம்தான் இருக்கிறது, பயப்படாதே, நானே இந்த வழக்கை எடுத்து நடத்துகிறேன், எனக்கு ஃபீஸ் எதுவும் வேண்டாம், உனக்கு வெற்றி கிடைத்த பிறகு நீ ஏதாவது கொடுத்தால் போதும் என்று சொல்லி வழக்கை ஏற்று நடத்தினார். கீழ் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றார். சகோதரிகள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். அங்கும் என் நண்பருக்கு சாதகமாகவே வெற்றி கிட்டியது. அந்த நண்பர் தற்போது காஞ்சியில் பணியிலிருந்து ஓய்வு பெற்று நலமாக வாழ்ந்து வருகிறார். நாம் எங்கிருந்து எதை பேசினாலும் எதை செய்தாலும் அன்னை ஆதிபராசக்தி அறிவாள் என்று உணர முடிகிறது அல்லவா? கடவுள் கண்காணியாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். எனவே கண்காணி யாரும் இல்லை என்று கள்ளத்தனமான காரியங்களில் ஈடுபடாதே என்கிறார் திருமூலர். திருமூலர் கூறிய அந்த கருத்தை அனுபவ உண்மையாக உணர்த்தினாள் அம்மா. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.